செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட படூர் ஊராட்சியில் கடந்த ஆண்டு நாள் காட்டி வழங்கும்போது நன்றாக படிக்கும் மாணவர்களை தேர்வு செய்து இலவச கல்வி சுற்றுலா அழைத்து செல்ல செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அச்சிடப்பட்ட நாள் வழங்கி புதிய திட்டத்தினை ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் பொதுமக்களிடையே அறிவித்திருந்தார் அதன் அடிப்படையில் படூர் ஊராட்சியில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கல்வி சுற்றுலா செல்வதற்கு ஆர்வம் காட்டிய நிலையில் அதில் நன்றாக மாணவர்களை தேர்வு செய்து புதுடில்லியில் உள்ள சுற்றுலா தலங்களை காண்பதற்கு மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை மற்றும் படூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் இணைந்து ஏற்பாடு செய்து கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று தனி வாகனத்தில் சென்னை சென்ட்ரல் நிலையத்திற்கு அழைத்து சென்று ரயில் மூலம் புதுடெல்லிக்கு இருபத்தி ஏழு மாணவர்களும் அழைத்து செல்லப்பட்டனர் அங்கு தனியார் நட்சத்திர விடுதியில் தங்க வைக்கப்பட்டு நான்கு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது அதில் புதுடெல்லியில் உள்ள முக்கிய இடங்களான இந்தியா நுழைவாயில் தாஜ்மஹால் செங்கோட்டை ரிசர்வ் வங்கியின் தலைமை அலுவலகம் குடியரசுத் தலைவர் மாளிகை பாராளுமன்றம் உள்ளிட்ட இடங்களை மாணவர்கள் சுற்றி பார்த்து மகிழ்ந்தனர் புதிய இடங்களை சுற்றி பார்த்த மாணவர்கள் கூறுகையில் ஏதோ ஊராட்சி மன்ற தலைவர் சொல்றாரு ஆனா செய்ய மாட்டாரு அப்படின்னு நாங்க நினைச்சோம் ஆனா சொன்னதை செஞ்சிட்டாரு நாங்க புக்ல டிவில செல்போன்ல பார்த்த இடத்த எல்லாமே நேர்ல பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நாங்கள் எல்லாம் படிச்சதுனால எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது எங்களை மாதிரி மற்ற மாணவர்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கணும்னா நீங்களும் நல்லா படிக்கணும் என மாணவர்களுக்கு அறிவுரை கூறினர் அடித்தட்டு மக்களுக்கு கல்வி அறிவு எவ்வளவு முக்கியமோ அதைவிட உலக அறிவு என்பது மிகவும் முக்கியமானது என மாணவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கல்வி சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் இனிவரு காலங்களில் தொடர்ந்து நடைபெறும் எனவும் அதற்கு மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் தலைவர் சுதாகர் தெரிவித்துள்ளார் you <coughs> पोई पोई तो उल्ले कोईए अलाँ <laughs> என் பேர் கனிஷா நான் எட்டாவது வகுப்பு படிக்கிறேன் இங்கே டெல்லி ட்ரிப்பு கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலண்டர்ல நெ போன வருஷம் கொடுத்துருந்தாங்க காலண்டர்ல டெல்லி ட்ரிப் போ கூப்பிட்டு போறோம் மா மாற்றத்தை நோக்கி அப்படின்ன்ற ஒரு தலைப்புல ஆஹ் வந்து தலைமையாளர் வந்து கே எஸ் தாரா சுகாதரும் அப்புறம் சுகாதாரம் வந்து கொடுத்துருந்தாங்க நாங்கள் அதுல வந்து பேர் கொடுத்தோம் அதுல நாங்களும் செலக்ட் ஆனோம் புக்ல வந்து நாங்க நிறைய பாத்துருக்கோம் சோசியல் புக்ல எல்லாம் நிறைய பாத்துருக்கோம் ரிசர்வ் பேங்க் அப்புறம் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கிற இடம் அது எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம் அதெல்லாம் நாங்கள் டெல்லியில் போய் நேரடியாக பார்க்கும் அது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அங்கே போய் நாங்கள் எஜுகேஷன் சம்மந்தமாக நிறைய பார்த்தோம் இந்த இந்தியன் கேட்டு அப்புறம் உள்ள அந்த பிரதமர் நேற்று அந்த கொடி அப்புறம் பார்லிமெண்ட் அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தனித்தனியாக கூப்பிட்டு போயிட்டு ரிசர்வ் பேங்க்கு அப்புறம் ரேடியோ எங்கே நடக்குது எங்கே ப்ரெஸ் மீட் எல்லாம் பண்ணுறாங்க ஹெட் ஆஃபீஸ் எல்லாத்தையுமே காமிச்சாங்க இங்கே இருக்க ஒரு சின்ன சின்ன கடைக்கும் எல்லாத்துக்குமே ஹெட் ஆஃபீஸ் இருக்கு அது எப்படி ஒர்க் பண்ணுது யார் எம்ஜிஆர் இருக்காங்க அதுல டோட்டலா எவ்வளவு டீம் அப்படின்னு எல்லாமே காமிச்சாங்க ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கூட ஹெட் ஆஃபீஸ் இருக்கு அப்படின்னுன்றதையும் காமிச்சாங்க அடுத்து ஆனந்தக்கள் வந்து என்ன பண்ணாருனா எல்லாத்தையும் காமிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு ஹிஸ்டரி என்ன அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் எல்லாத்தையுமே எக்ஸ்பயரியா சொன்னாரு தெளிவா சொன்னாரு அதுவும் எங்களுக்கு புரிஞ்சிச்சு நான் என்னதான் குளிர இருந்தாலும் அந்த குளிரை விட எங்களுக்கு என்ஜாய்மெண்ட் அதிகமா இருந்துச்சு முக்கியமா ஒண்ணு அங்க எல்லாமே கிளீனா இருந்துச்சு எங்களை ட்ரெயின்ல கூப்பிட்டு போனாங்க அந்த ட்ரெயின்ல போகும்போது ரொம்ப ஜாலி மேம் எல்லாரும் ஜாலியா பழகினாங்க எல்லாரும் நல்லா பேசினாங்க ரொம்ப ஜாலியா போயிட்டு ஜாலியா வரணும் எல்லாருக்குமே தேங்க்ஸ் எங்களுக்கு கூப்பிட்டு போன எல்லாருக்குமே இதை யோசி இதை வந்து யோசிச்சு முன்னெடுத்த எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் எங்களை மாதிரி இன்னும் நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி நிறைய ட்ரிப்புக்கு போனோம்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் என் பேர் ரோஷன் பஞ்சாயத் யூனியன் மிடில் ஸ்கூல்லேருந்து போனோம் டெல்லி ட்ரிப்புக்கு போன வருஷம் கேலண்டர் கொடுத்துருந்தாங்க அதில் வந்து யார் பதிவு பண்ணுறாங்களோ அதுலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர்ஸ் போயிட்டுன்னு போயிருந்தாங்க ட்வெண்ட்டி செவன் கிளம்பணும் அங்கே போயிட்டு டூ டேஸ்ல ரீச் ஆகிட்டு ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு இந்தியா கேட் போயிட்டு இந்தியா கேட்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஆனந்தங்களுக்கு வந்து கிளியராக சொன்னார் கிளியரா அந்த ஒரு ஒரு கல்லையும் அந்த வீரர்களுடைய பேர் எழுதிருக்கோம்னு சொல்லிட்டு அப்புறம் ராஷ்டிரபதி பவன் போனோம் ராஷ்டிரபதி பவன்ல வந்து நார்த் சவுத் பிளாக்ஸ் எல்லாம் பார்த்தோம் அதுக்கப்புறமேட்டு நிறைய தலைநகரம் இங்க எல்லாருடைய ஹெட் ஆபிஸும் அங்கதான் இருக்கு அந்த ஹெட் ஆபீஸ் எல்லாம் பார்த்துட்டு செகண்ட் டே வந்து தாஜ்மஹால் ஆக்ரா ஃபோர்ட் போய் பார்த்தோம் மூணாம் நாள் வந்து ரெட் ஃபோர்ட் போய் பார்த்துட்டு அப்புறம் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம் மாத்தோக்கி அறக்கட்டளைக்கும் பஞ்சாயத்து உறுப்பினர் வார்டு உறுப்பினர் எல்லாருக்கும் தேங்க்யூ வணக்கங்க மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை சுதாகர் இந்த சுற்றுலா பயணம்ன்றது வந்து கல்வி சுற்றுலா கடந்த வருடம் வந்து நம்மளுடைய கிராமத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து ஒரு சுற்றுலா அறிவிப்பு வந்து வெளியிட்டோம் அதாவது டெல்லி மற்றும் வந்து ஆக்ரா வந்து சுற்றுப்பயணத்துக்காக வந்து முன்பதிவு செய்யுங்கன்னு சொல்லிவிட்டு அதில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து முன்பதிவு செஞ்சாங்க அது தொடர்ந்து வந்து இப்போ முதற்கட்டமாக வந்து இன்றைக்கி இருபத்தி நாலு பிள்ளைகள் வந்து டெல்லி மற்றும் ஆக்ரா வந்து கல்வி சுற்றுலாவுக்கு வந்து போயிருக்காங்க கூட வந்து நாங்களும் படகு ஊராட்சி மன்ற தலை சார்பாக தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்களும் அறக்கட்டையில் நிர்வாகிகளும் வந்து அந்த பிள்ளைகளுடன் வந்து டெல்லி மற்றும் ஆக்ரா வந்து சுற்றுப்பயணத்தை வந்து வளர்ந்துக்கணும் பிள்ளைகள் வந்து நிறைய கல்வி சார்ந்த அறிவாற்றல் வந்து பெற்றாங்க அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கே குடியரசு தலைவருடைய மாளிகை அப்புறம் பார்லிமெண்ட்டு புதிய பழைய பார்லிமெண்ட்டுங்க அதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு மற்றும் முக்கியமான பிள்ளைகள் வந்து கல்வி சார்ந்த நிறைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய தலைமை செயலகம் உட்பட எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து பார்த்தாங்க நான்கள் நாட்கள் வந்து டெல்லியில் இருந்தாங்க அப்புறம் ஆக்ரா ஆக்ராவில் வந்து ஆக்ரா தாஜ்மஹால் போ அப்புறம் ஆக்ரா போர்ட் இது மாதிரியான சுற்றுலா வந்து பார்த்தாங்க இது ரெண்டு ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும் என்னென்னா அடித்தட்டில் இருக்கிற ஒரு பிள்ளைக்கு வந்து கல்வி எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி வந்து உலக அறிவியல் வந்து முக்கியம் அந்த உலக அறிவியல் கல்வி அறிவியல் வந்து இந்த சுற்றுலா பயணம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்துடுதுன்றது தான் நாங்கள் நம்புகிறோம் இது தொடர்ந்து வந்து இந்த கிராமத்தில் இது மாதிரி வந்து அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் சரிங்க கல்வியில் வந்து அரசாங்க பள்ளியில் படிக்கிற கல்வி கல்வி பயிலும் மாணவர்களாக இருந்தாலும் சரிங்க இது மாதிரி நிறைய தொடர்ச்சியான நிறைய நடவடிக்கைகள் ஊராட்சி மன்ற சார்பும் மாற்றத்திற்கு அறக்கட்டளை சார்பும் வந்து செஞ்சுட்டு இருக்கோம் இதுக்கு ஏன் இதை செய்கிறோம் அப்படின்னா விளையாட்டில் கூட நிறைய நாங்கள் கவனம் செலுத்திருக்கோம் ஏன் செய்யணும் செய்யணோன்னா அடித்தட்டதை வந்து சமநிலைப்படுத்தணும்னா கல்வி அது ரொம்ப முக்கியமான விஷயம் கல்வி எதுக்கு எல்லோரும் நம்ம கல்வி கற்கிறோம் அப்படின்னா பொருளாதார ஈட்டத்துக்காக அப்போது கல்வி பொருளாதாரத்தை வந்து நீங்கள் மேம்படுத்தும் போது தான் வந்து சமுதாயத்தில் வந்து சமநிலையை வந்து உருவாக்க முடியறதுக்காக இந்த நடவடிக்கை வந்து ஊராட்சி மன்றமும் மாற்றத்திற்கு அறக்கட்டளையும் இணைஞ்சு செய்து பின்னாடி எல்லாம் பிள்ளைகளும் இருக்கிறாங்க அவங்க முகத்தை பார்த்தா தெரியும் பயங்கர சந்தோஷமா அவங்க கூட தான் இருந்தோம் டெல்லி ஆகுனாலும் பயங்கரம் குளிர் ஆனால் நல்ல குளிர் தான் இருந்தாலும் அது அதையும் தாண்டி அவங்களுடைய சந்தோஷம் வந்து அங்கே வெளிப்படுறது இது எங்களுக்கு ஒரு நிர்வாகத்துக்கும் மா அறக்கட்டளைக்கும் ஒரு விஷயத்த நாங்க கற்றுக்கணும் என்னன்னா இன்னும் நிறைய செய்ய வேண்டிய செய்யணும்ன்றத நாங்கள் அங்க அந்த பிள்ளைங்களுடைய முகத்தை பார்க்கும்போது எங்களுக்கு தோணுச்சு ஏன்னா நம்ம இன்னும் செய்ய வேண்டியிருக்கு இந்த பிள்ளைகள் மாதிரி இங்கே நூறு ஆயிரம் ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் வந்து இந்த சமூகத்தில் இருக்குது அந்த பிள்ளைகளுக்கும் இந்த வாய்ப்புகளை வந்து கொடுக்கணுன்றத நாங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு புரிதலை நாங்களும் இந்த சுற்றுலா மூலிமா வந்து தெரிஞ்சுக்கோன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன் நல்லபடியாக வந்து சுற்றுலா பயண கல்வி சுற்றுலாவை வந்து சென்று முடித்து இன்னைக்கு வந்த அவங்களுக்கு வாத்துக்களையும் இறைவனை